ஆபிராமை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து அவர்கள் தேவனாய் இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளுங்கள் என்று ஆபிரகாமுக்கு கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாராளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாராளை ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு தத்தத்தின்படி ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாரின் கண்ணீரை கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆணையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்குக்கு பெண் பார்க்க சென்ற போது எலியாசாரை நேர்வழியாய் நடத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காளுக்காக ஜெபம் பண்ணின போது இரட்டை பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்குக்கு ஆணையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்த போது 100 மடங்கு பலனடைய ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.